மாநாட்டில் நேரடியாக பங்கேற்று குரலை ஒருமித்த குரலை உயர்த்தலாம் அல்லது எந்த வகையிலெல்லாம் இந்த மாநாட்டின் வெற்றிக்கு உதவ முடியுமோ அந்த வகையில் தங்களின் நல்லாதரவை நல்க வேண்டும் என்று நான் தாய்மார்களுக்கு வேண்டுகோள் விடுக்கிறேன் இந்த மாநாட்டில் பங்கேற்க திராவிட முன்னேற்ற கழகம் முன்வந்திருப்பது கலைஞர் ஒரு முறை ரெண்டாயிரத்தி ஒன்பதிலே சொன்னதைப் போல விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் திராவிட முன்னேற்றக் கழகமும் சமூக நீதி சமத்துவம் போன்ற கொள்கை தளங்களில் இணைந்து இயங்குகிற இயக்கங்கள்தான் என்று குறிப்பிட்டதைப் போல இன்றைக்கு ஒரே நேர்கோட்டில் இந்த இரண்டு இயக்கங்களும் இயங்குகின்றன என்பதை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் இது திமுக அரசுக்கு எதிரான மாநாடு திமுக அரசுக்கு நெருக்கடி தருகிற மாநாடு என்று பலரும் விமர்சித்தாலும் கூட அதனை பொருட்படுத்தாமல் இந்த கருத்தில் எங்களுக்கு முழுமையான உடன்பாடு உண்டு எனவே நாங்களும் உங்களோடு களத்தில் நிற்போம் என்று முன்வந்திருப்பது மிகுந்த நம்பிக்கையை தருகிறது தோழமை கட்சிகளை சார்ந்த மகளிரணி தலைவர்களை நாங்கள் இந்த மாநாட்டுக்கு அழைக்க முடிவு செய்திருக்கிறோம் இரண்டு கோரிக்கைகள் ஒன்று தமிழ்நாட்டில் முழுமையான மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த வேண்டும் அதற்கு படிப்படியாக கடைகளை குறைப்பது விற்பனை இலக்கை குறைப்பது பிறகு முற்றாக மதுவிலக்கை நடைமுறைப்படுத்துவது இது தமிழ்நாட்டு அரசுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி முன்வைத்திருக்கிற கோரிக்கை ஒரு கோரிக்கையை நாங்கள் வைக்கிறோம் அரசமைப்பு சட்டம் உறுப்பிய நாற்பத்தி ஏழின்படி இந்த கோரிக்கையை நாங்கள் இது விடுதலை சிறுத்தைகள் வைக்கிற புதிய கோரிக்கை அல்ல கடந்த காலங்களில் தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் நிறுவனர் பேரறிஞர் அண்ணா அவர்கள் இதை சுட்டிக்காட்டியிருக்கிறார் வலியுறுத்தியிருக்கிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றிலே மதுவிலக்கை ரத்து செய்து கடைகளை திறந்தாலும் கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலிலே மீண்டும் மதுக்கடைகளை மூடி தேசிய அளவிலான ஒரு மதுவிலக்கு கொள்கை வேண்டும் என்பதை கலைஞரவர்களும் வலியுறுத்தி இருக்கிறார் ஆகவே திமுகவுக்கு இப்படி ஒரு பாரம்பரியம் இருக்கிறது என்பதை இன்றைய திமுக தலைவரின் பார்வைக்கு நாங்கள் கொண்டு சென்றிருக்கிறோம் அந்த அடிப்படையில் தான் இந்த மாநாட்டில் பங்கேற்பதற்கும் இசைவழித்திருக்கிறார் ஆகவே எங்களது இரண்டாவது கோரிக்கை என்பது இந்திய ஒன்றிய அரசுக்கான கோரிக்கை வெறும் இந்திய அரசுக்கு மட்டும் நாங்கள் வைக்கவில்லை தமிழ்நாட்டு அரசுக்கும் ஒரு கோரிக்கை இந்திய ஒன்றிய அரசுக்கும் ஒரு கோரிக்கை இரண்டு கோரிக்கைகள் தமிழ்நாட்டில் மட்டும் மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த முடியாது இந்தியா முழுவதும் எல்லா மாநிலங்களிலும் ஒருமித்த கருத்தின் அடிப்படையில் மது விளக்கை கொண்டு வர வேண்டும் என்பதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஸ்ரீமன் நாராயணன் தலைமையிலே அமைக்கப்பட்ட மதுவிளக்கு ஆலோசனை குழுவின் தலைவர் பரிந்துரைகளை வழங்கியிருக்கிறார் அதைத்தான் இப்போது நாங்கள் முன்னெடுத்து வைக்கிறோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்திலே இதற்கென்று போடப்பட்ட ஒரு ஆணையம் அல்லது ஆலோசனை குழு ஒரு நீண்ட பரிந்துரையை வழங்கியிருக்கிறார்கள் இதற்கென்று தனி சட்டம் இயற்ற வேண்டும் என்று காலக்கெடுவை விதித்திருக்கிறார்கள் நேற்றைக்கு முதல்வரிடத்திலே நாங்கள் கொடுத்த மனுவில் மிக தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறோம் தமிழ்நாடு அரசு விற்பனை இலக்கு அதாவது நாற்பத்தி ஐயாயிரம் கோடி வருமானம் என்பதை ஐம்பதாயிரம் கோடி என்று உயர்த்தாமல் அது நாற்பதாயிரம் கோடியாக குறைக்க வேண்டும் பிறகு முப்பத்தி ஐயாயிரம் கோடியாக குறைக்க வேண்டும் என்று விற்பனை இலக்கை படிப்படியாக குறைப்பது என்பது ஒரு ஸ்ட்ராட்டஜி ஒரு உத்தி கடைகளின் எண்ணிக்கையை படிப்படியாக குறைப்பது ஒரு உத்தி எந்தெந்த தேதிகளில் எப்படி இதை போகிறோம் என்கிற காலண்டர் அறிவிக்கப்பட வேண்டும் கால அட்டவணையை அறிவிக்க வேண்டும் இந்த கோரிக்கையை அந்த மனுவிலே நாங்கள் முதல்வரிடத்தில் வழங்கியிருக்கிற அந்த மனுவிலே குறிப்பிட்டிருக்கிறோம் இதையெல்லாம் யாரும் படித்து பார்க்கவில்லை எங்கள் பேட்டியை யாரும் முழுமையாக கேட்கவில்லை ஆனால் எதிர்மறையாக விமர்சிக்கிறார்கள் ஏனென்றால் அவர்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறவில்லை என்பதுதான் தேர்தலுக்கு இன்னும் பதினைந்து மாதங்களுக்கு மேல் இருக்கிறது ஆனால் இப்போதே நான் விடுத்த ஒரு பொதுவான வேண்டுகோளை அவர்கள் அரசியலாக்கினார்கள் நான் அரசியலாக்கவில்லை அரசியலாக்கியவர்கள் ஒரு செயல்திட்டத்தை வைத்துக்கொண்டு அதை ஊதி பெருக்கினார்கள் அது நிறைவேறவில்லை என்பதனால் ஏமாற்றம் எரிச்சல் அடைகிறார்கள் இதுதான் இங்கே நடந்திருப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு முதன் முதலில் தேர்தல் அரசியலில் அடியெடுத்து வைத்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்ற கோரிக்கை வைத்தது ஆட்சி என்றாலும் அதிகாரம்தான் தனியே ஏன் அதிகாரத்தை பிரித்து சொல்ல வேண்டும் என்று சிலர் கேள்வி எழுப்பலாம் ஆட்சி அதிகாரம் என்பது உச்சபட்சமான அதிகாரம் அதை இல்லாமல் கேபினெட்டில் இல்லாமல் எம்எல்ஏ ஆவது கூட அதிகாரம்தான் எம்பி ஆவது கூட அதிகாரம்தான் ஐஏஎஸ் அதிகாரியாவது ஆவது கூட அதிகாரம்தான் அந்த பங்கெல்லாம் கூட ஒரு புறம் அது அதிகாரத்தில் பங்கு என்பது அந்த மட்டத்தோடு நின்று விடுகிறது ஆட்சியிலும் பங்கு இந்த அதிகாரத்திலும் பங்கு இதர அதிகாரத்திலும் பங்கு ஆட்சி அதிகாரத்திலும் பங்கு அதனால்தான் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்று நாம் குறிப்பிடுகிறோம் இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதிலே மூப்பனார் அவர்களின் தலைமையிலான கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் முதன் முதலாக அடியெடுத்து வைத்தபோது வைத்த ஒரு அரசியல் முழக்கம் அரசியல் நிலைப்பாடு எங்கள் கருத்து இதுதான் நாங்கள் அதை ஒட்டி தான் தேர்தல் அரசியலுக்கு வந்திருக்கிறோம் என்று அதை பல மேடைகளில் மூப்பனார் சுட்டிக்காட்டியிருக்கிறார் வரவேற்றிருக்கிறார் இதை ஆதரிக்கிறேன் என்று ஆதரித்திருக்கிறார் அந்த பழைய வரலாற்றை சுட்டி காட்டி நான் பேசிய கருத்து தான் ஒரு நிமிட வீடியோவாக கிளிப்பிங் செய்து வெற்றி எடுத்து மீண்டும் என்னுடைய சமூக ஊடக பக்கங்களிலே தோழர்கள் பதிவிட்டார்கள் முறையான கன்டென்ட் அதில் பதிவு செய்யப்படாததனால் நீக்கினார்கள் நீக்கியதை உடனே ஊடகங்கள் ஊதிப்பெருக்கியதால் அதை எப்படி பதிவிடுவது என்பதிலே ஏற்பட்ட தடுமாற்றம் தோழர்களுக்கு என்னை தொடர்பு கொள்ள முடியாத நிலையிலே சற்று காலதாமதமானது பிறகு நான் அதை பார்த்துவிட்டு உடனே அதை பதிவிடச் செய்தேன் இதுதான் நடந்து அதையும் ஊதிப்பெருக்கினார்கள் எல்லாம் இதையெல்லாம் செய்தவர்கள் ஒரு ஏற்கனவே ஹிடன் அஜெண்டாவோடு இருப்பவர்கள் இப்போது வெளிப்படையாகவே அதை செய்து கொண்டிருக்கிறார்கள் அவர்களுக்கு இது பெரிய ஏமாற்றத்தை தந்திருக்கிறது தேர்தல் நேரத்தில் தான் தேர்தலை பற்றிய முடிவுகளை எடுப்போம் இப்போது சமூக பொறுப்புணர்வோடு செயல்பட வேண்டிய தேவை இருக்கிறது என்பதை அந்த பத்தாம் தேதி பேட்டியிலேயே நான் குறிப்பிட்டு சொன்னேன் இதனை தேர்தலோடு முடித்து போட வேண்டாம் தேர்தல் நிலைப்பாடு வேறு சமூக பொறுப்புணர்வோடு மக்களுக்காக போராடுகிற களம் என்பது வேறு இரண்டையும் போட்டு குழப்ப வேண்டாம் என்று முதல் பே முதல் நாள் பேட்டியிலேயே நான் குறிப்பிட்டிருக்கிறேன் அந்த பேட்டியை கூட யாரும் முழுமையாக பார்க்காமல் வாய்க்கு வந்ததை பலர் விமர்சனமாக செய்து கொண்டிருக்கிறார்கள் அது அவர்களின் வன்மத்தை வெளிப்படுத்துகிறது விடுதலை சிறுத்தைகள் அதை பொருட்படுத்தவில்லை திட்டமிட்டவாறு எங்கள் மாநாடு வெற்றிகரமாக நடைபெறும் தோழமை கட்சியை சார்ந்த தோழமை கட்சிகளை சார்ந்த மகளிரணி தலைவர்கள் இந்த மாநாட்டில் பங்கேற்பார்கள் பாஜக தொடர்ந்து விமர்சித்து வராங்க எல்முருகன் பேசும்போது முதல்வரும் நீங்களும் வந்து ஒரு நாடகம் ஆடுறீங்க

எங்களை கலைஞர் ஒரு நாள் இப்போ இப்படி பேசணும்னு சொன்னது கிடையாது நாங்கள் திமுக கூட்டணியில் இருக்கிற போதே நான் அதிமுக கூட்டணியில் உள்ளவர்களோடு நான் பயணித்திருக்கிறேன் சில மாதங்கள் அல்லது ஒரு வருடம் கிட்டத்தட்ட பயணித்திருக்கிறேன் இதே வேலூருக்கு வந்து கு சீனிவாசன் விஜயகாந்த் கட்சியை சார்ந்தவர் உயிரிழந்த போது அந்த குடும்பத்திற்கு மூன்று லட்சம் ரூபாய் நம்ம கொடுத்தோம் அப்போ நான் திமுக கூட்டணியில் தான் இருக்கிறேன் ரெண்டாயிரத்தி ஒம்பதில் அந்த நேரம் வந்து ரொம்ப கடுமையான ஒரு சூழல் இருந்தப்போ கூட்டணியில் இருக்கிற போதே இந்த கூட்டணியில் இருக்கிற தலைவர்களோடு நான் கைகோர்த்து பயணப்பட்டேன் கலைஞர பொண்ணு எங்களை வந்து குறை சொல்லலை திரும்ப நான் அந்த தேர்தலில் அவங்களோட மறுபடியும் நான் சேர்ந்து பயணப்பட்டேன் எனக்கு அந்த துணிச்சல் இருக்கிறது என்னால் அதை பேச முடியும் அவ்வளோதான் வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய தமிழ் ஆசிரியர் பணிக்கு இந்தி மற்றும் சமஸ்கிருதம் வந்து கட்டாயம் மத்திய அரசு சொல்லியிருக்காங்க அவங்க நிலைப்பாட்டில் அவங்க உறுதியாக இருக்கிறாங்க இந்தியை திணிக்கணும் இந்தியாவை ஒட்டுமொத்த இந்தி இந்தி பேசக்கூடிய தேசமாக மாற்ற வேண்டும் அயல் நாடுகளில் இருந்தாலும் அவர்கள் அதை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதிலே அவர்கள் கவனமாக இருக்கிறார்கள் சனாதனத்தை திணிப்பதாக இருந்தாலும் சரி சமஸ்கிருதத்தை திணிப்பதாக இருந்தாலும் சரி இந்தியை திணிப்பதாக இருந்தாலும் சரி அவர்களுடைய செயல் திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதில் உறுதியாக இருக்கிறார்கள் அதனால்தான் பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாது என்று விடுதலைச் சிறுத்தைகள் கட்சி தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறது திமுக கூட்டணியிலும் அதனால்தான் எல்லோரும் ஒற்றுமையாக இருந்து அந்த கட்சியை வீழ்த்த வேண்டும் என்று நாங்கள் இந்தியா பிளாக்கிலும் சேர்ந்தோம் அத்தியர்ச கேள்விக்கு பொறுசோ அது கிட்ட தான் கேக்குறோம் மாநில அரச கிட்ட கடையில மூடுன தான் சொல்றா சொல்லாம இல்லே எங்க அறிக்கையை பாருங்க கோரிக்கை பாருங்க மனுவை படிச்சு பாருங்க என்னுடைய பேட்டியை பாருங்க எல்லா பேட்டியிலும் அதை திரும்ப திரும்ப சொல்றேன் அதுதாங்க அதுதான் மாநில அரசு அதை எப்படி கேள்வி வலுப்படுத்த முடியாமங்களா கூட்டல்ல இருந்திட்டத தான் பேசுறா

அதனால் பெரியார் பிறந்த நாளை சமூக நீதி நாள் என்றும் புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்த நாளை சமத்துவ நாள் என்றும் தமிழ்நாடு அரசு அறிவித்திருப்பதை நாம் அறிவோம் சமூக நீதிக்கு பேராபத்து சூழ்ந்துள்ளது இடஒதுக்கீட்டு முறையை மெல்ல மெல்ல அழித்தொழிக்கும் முயற்சியில் இந்திய ஒன்றிய ஆட்சியாளர்கள் ஈடுபட்டு வருகிறார்கள் என்பதை அவ்வப்போது நாம் சுட்டிக்காட்டி வந்திருக்கிறோம் மக்கள் தொகை அடிப்படையிலே இடஒதுக்கீட்டை உயர்த்த வேண்டும் அனைத்து சமூக பிரிவினரும் இடஒதுக்கீட்டு பயன்களை பெறத்தக்க வகையில் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி விகிதாச்சார அடிப்படையில் இடஒதுக்கீட்டை நடைமுறைப்படுத்த வேண்டும் பதவி உயர்வில் இடஒதுக்கீடு வேண்டும் தனியார் துறைகளில் இடஒதுக்கீடு வேண்டும் இவற்றையெல்லாம் நடைமுறைப்படுத்தும் நாள் என்னாலோ அன்றுதான் உண்மையான சமூக நீதி நாளாக அமையும் என்பதை இந்த நாளில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சுட்டிக்காட்ட விரும்புகிறது தந்தை பெரியார் புரட்சியாளர் அம்பேத்கர் மாமேதை மார்ச் ஆகிய கொள்கை ஆசான்களின் வழியில் இயங்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சமூக நீதிக்காகவும் சமத்துவத்திற்காகவும் தொடர்ந்து குரல் கொடுத்து வருகிறது பாதிக்கப்பட்ட மக்களின் உரிமை குரலை பிரதிபலித்து வருகிறது அதன் அடிப்படையில் கள்ளக்குறிச்சி மரக்காணம் பகுதிகளில் கள்ளச்சாராய் கள்ளச்சாராயம் அருந்தி உயிரிழந்தவர்களின் குடும்பத்தை சார்ந்த கைம்பெண்கள் கண்ணீர் மல்க விடுத்த கோரிக்கையை வலுவாக பேச வேண்டும் அது பொதுமக்களின் அனைத்து தரப்பு மக்களின் குரலாக மாற வேண்டும் என்ற அடிப்படையில் தான் மது ஒழிப்பு மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாட்டை நடத்துகிறோம் இந்த மாநாட்டில் வேறு எந்த உள்நோக்கமும் இல்லை அக்டோபர் இரண்டு காந்தியடிகளின் பிறந்த நாளை மாநாடு நடத்துவதற்கான நாளாக நாங்கள் தேர்வு செய்திருப்பதற்கு காந்தியடிகள் மது உறுதியாக இருந்தார் என்பதை நன்றி பெருக்கோடு நினைவூ நினைவூட்டும் வகையில்தான் இந்த நாளையும் நாங்கள் தேர்வு செய்திருக்கிறோம் தமிழ்நாட்டை சார்ந்த அனைத்து தரப்பு தாய்மார்களுக்கும் விடுதலை சிறுத்தைகள் அறைகூவல் விடுக்கிறோம் வேண்டுகோவல் விடுக்கிறோம் வேண்டுகோவல் வேண்டுகோள் விடுக்கிறோம் இந்த மாநாட்டுக்கு உங்களுடைய தார்மீக ஆதரவு தேவை சாதி மதம் அரசியல் கட்சி என்ற அனைத்து வரம்புகளையும் கடந்து தாய்மார்கள் இந்த நேரத்தில் இந்த மாநாட்டுக்கு பேராதரவை நல்க வேண்டும்